சொல்லுடா சாமி.
சொல்ல மாட்டேங்கிறாரு அந்த ஆளு.
ஓ முகத்துக்கு இந்த தண்டி மீச அதிகம்.
அதானே.
அண்ணே இடது பக்கம் கம்பி தெரியுதுண்ணே.
சரி சொல்லுங்க.
என்னதான் சொல்ல சொல்றீங்க?
அட யாருன்னு கேட்டா என்ன சொல்லவே இல்லையா?
யாருன்னு கேட்டு என்ன பண்ண போறீங்க? 5 ரூபா ஒரு 5 ஏக்கர் பதிஞ்சு வைக்க போறீங்களா?
என்ன கேக்குறீங்கல்ல?
யாரு? நான் உங்களை கேட்கல. இங்கோட்டு போங்க, உங்க சொல்லியை பார்த்துட்டு யாரு யாருன்னு யாருன்னு கேட்டு என்னதான் பண்ண போறியா?
ஏ வந்தாரை வாழ வைப்பது தமிழ் பண்பு.
ஆமா தமிழ் பண்பு.
யார் என்னன்னு தெரியாம எப்படியா பேச முடியும்?
அது நீ வாடு பேச.
ஏன்னா இடத்திற்கும் உமக்கும் சம்பந்தமே கிடையாது.
சம்பந்தம் இருக்கு.
என்ன சம்பந்தம் இருக்கு?
எங்க பெரியம்மா எங்க மாமனுக்கு வாங்க போட்டிருக்கு.
உங்க பெரியம்மா உங்க மாமனுக்கு வாக்கப்பட்டிருக்கா?
அப்படியே வைக்கியா?
என்ன அது?
என்ன
அவன் தான் அழுது நீ அவனை கூட பெருங்கொண்ட அழுசா இருப்பா இருக்கு.
இவர் எங்க அண்ணன்.
இவர் உங்க அண்ணன்.
அவருக்கு நான் தம்பி.
சரி.
இவ தங்கச்சியை தான் நான் கட்டியிருக்கேன். புரியுதா?
புரியுதா புரியலையா?
இவரு உங்களுக்கு அண்ணன், இது தம்பி.
தம்பி.
உங்க தங்கச்சி அவர் கட்டியிருக்காரு.
ஆமா. மச்சினே.
நல்ல குடும்பம். சரி.
எங்க சூத்து பத்தி எங்கேயும் போ.
ஏய், சொத்து பத்தியா? சொத்து பத்துன்னு சொல்லியா?
ஏ சொத்து சொத்து எல்லாமே அதுதான்.
மொட்டை நாக்கு முண்டை. சரி இருக்கட்டும்.
கம்பி நல்லா தெரியுதுன்னு.
இட
நான் புடுங்கி எரிஞ்சு விடுவேன்டா.
இடம் என்ன இடம்?
ஏ இடம் இது டைல்ஸ் போட்டிருக்காங்க.
ஏய்,
வேலிமலை சாரல்.
வேலிமலை சாரல். வேள்வி என்றால் என்ன?
வேள்வி என்றால் சாரம்.
ஏய்,
ஏய், வேலி என்றால் வேலி, கல்லுக்கால ஊண்டி கம்பியை கட்டுறது வேலி.
அடா நீ லூசு.
வேள்விடா.
வேள்வி என்றால் யாகம் யா.
யாகம்.
யாகம் யார் நடத்துவா?
மூட்டம் போடுறவங்க.
ஏய், அவர் கிடையாது.
மூட்டம் போடுறவங்க.
ஏய், சீனுக்கார
மூட்டம் போடுறவங்க பொத்தி வச்சிருவாங்கடா. இது கிளு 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 எரிய விடணும். எரிய எண்ணெயை ஊத்தி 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 எரிய விடணும்.
ரொம்ப ஊத்தாதயா.
அதுதான் யாகம் யாகம் யாகம்.
சரி.
கம்பி நல்லா தெரியுது இடது பக்கம்.
அந்த யாகம் தவம் யார் செய்வா? என்னை போன்ற முடிவு. சரி, உன் இடங்கிறிய, உன் இடத்துக்கு அத்தாச்சி வச்சிருக்கியா?
எங்களுக்கு இத பழக்கமே அது. நாங்க அத்தாச்சி எத்தனை பேர் வச்சிருக்கோம்?
இதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது?
இதுக்கு முன்னாடி எங்க தாத்தா வச்சிருந்தாரு. எங்க தாத்தாக்கு பின்னாடி எங்க பெரியப்பா வச்சிருந்தாரு. எங்க பெரியப்பனுக்கு பின்னாடி
ஏய், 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 தாத்தாக்கு பின்னாடி பெரியப்பா, பெரியப்பா.
பெரியப்பனுக்கு பின்னாடி எங்க அப்பா வச்சிருந்தாரு. எங்க அப்பனுக்கு பின்னாடி பிரசிடண்ட் வச்சிருந்தாரு. பிரசிடண்ட் பின்னாடி கிளர்க் வச்சிருந்தாரு. இப்ப நிர்வாக அதிகாரி
நல்ல குடும்பம்டா. ஒரு பொம்பளை எத்தனை பேர் வச்சிருந்திருக்கீங்க? ஆ?
எந்த அத்தாச்சி கேக்குற?
என்னமோ சொல்றாரு.
அண்ணன் பொண்டாட்டி அத்தாச்சி தாய் மாறிடா.
அது இல்லையா?
இடத்துக்குரிய அத்தாச்சி பட்டா.
இட்டன்னா படணுமோ? இட்டன்னா படணும். சாட்சி பட்டா.
ஏ நீ சாமியாரா இல்ல பாடம் நடத்துற வாத்தியாரா?
சரி இருக்கட்டும். கேள்வி கேட்கணும்னு நான் வந்துட்டேன்.
என்ன வேணா கேளுங்க.
ஆ?
கேள்வி கேள்வி கேட்டு பாரும்.
கேட்டு பாரும். உமக்கு என்ன தெரியும்?
இது என்ன தெய்வம்?
காளியம்மன்.
காளியம்மன். காளியம்மன் எப்படி உருவானுச்சு சொல்லு.
ஆ?
ஊருக்கார சிலையை கொண்டு வந்து வச்சு
ஏய்,
கிடையாது. சிற்பி செஞ்சாரு, அது உருவானது.
காளியம்மா யாரு என்றால்?
யாரு?
காளியம்மா யாருண்டா நம்ம மாமனோட பெரியம்மா.
ஏலே, இந்த காளியம்மாடா ஆத்தாடா.
காளியம்மா.
சாமியை கேட்கிறேன் புராண ரீதியா.
கே, நான் சொல்றேன்.
பத்திரகாளி எப்படி உண்டானுச்சு?
11 காளியே உருவாயிருக்கும் போது பத்திரகாளி உருவாக கூடாதா?
ஏ, நீ லூசா இல்ல நான் லூசான்னு தெரியலையே.
இருங்க, நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
பத்திரகாளி அப்படின்று நல்ல கொஸ்டின் தான்.
நல்ல கேள்விதான்.
சொல்றேன், நீ ஏன் முண்டுற?
சரி சொல்லு.
சிவன் என்பது
ஏய் ஏய் ஏய், அவர் கேட்டது பத்திரகாளி, நீ ஏன்டா சிவன்?
சரி, சத்தியமா நீ சொல்லிட்டே எனக்கு சம்பளமே வேண்டாம்.
சொல்றேன் பாரு. சிவன்
நான் கேட்டது காளி.
ஏய் சொல்ல விடுப்பா
சொல்லுவார் சொல்லுவாரு
சரி சொல்லு.
அவரை பேச.
சொல்லுவாரு, என் தம்பி சொல்லுவாரு. குறுக்க பேசக்கூடாது,
சரி, அப்புறம் நான் எதுக்கு தான்
குறுக்க பேசாதீங்க.
சிவன் கைலாசத்திலே
கைலாசத்துல என்ன பண்றாரு?
ஏய் ஏய் சிவன் உடுக்கை எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்.
கைலாசத்துல முறுக்கு வித்தாரு,
அது எங்க ஆடினாரு?
ஏரியா சொல்ல தெரியாதா?
சிவன் முத முதல்ல ஆடிய இடம் அது.
தில்லையிலே தில்லை எம்பல நடராஜ அந்த மாதிரி தில்லையில் ஆடிக்கொண்ட பொழுது அங்கே வந்த ஆதிபரா சக்தி, சத்தியாகப்பட்டவள்.
மேடையில ஆடினார், மேடையில.
சத்தியனுடைய மறு உருவம்தான் இந்த காளியம்மன்.
கைவிடியா, அற்புதமான விளக்கம் இது. இது வந்து எப்படின்னா ஒரு 10% தான் ஏத்துக்கிற முடியும்.
ஏய் ஏத்துக்கிட்டே
உனக்கு சம்பளம் வேணுமா வேணாமா?
எனக்கு வேண்டாங்கிறேன், நீ சொல்லிட்டேன்னா எனக்கு சம்பளமே வேணாங்கிறேன். நீ
நான் பார்வதியோட அவதாரம் தான் காளி மாரியாத்தா.
பார்வதியோட அவதாரம் தான். பார்வதி அந்த அவதாரம் எப்படி உண்டானது?
அது அந்த அம்மாட்ட போய் கேளு.
அந்த அம்மா
என்ன ஆளு எவ்வளவு சொல்லியிருக்கேன்? என்னடா நேற்று குடும்பத்தை சண்டை வாடா.
நான் பொறுமையா இருக்கேன், பொறுமையா இருக்கேன்.
ஏன்
ஏடா எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும், எதை கேட்டாலும் சொல்லுவோம். நீ
ஏன் எல்லாமே தெரியாம இப்ப நாங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டா இருக்கோம், பூரா தான் தெரியுதுல்ல. மண்டையில ஒரு கொண்டை ஓட்டிருக்காங்க, இன்னொரு வீணை தீனம்.
இதுக்கு பேர் என்ன சொல்லு?
அதான் மறந்து
என்ன சொல்லு? இதுக்கு பேர் என்ன?
இது என்ன அடிவளா மாதிரி தெரியுது?
அடி உலையா? மகதி யாழியா?
மதனியாளா?
மதனியா இல்லடா, மகதையாள்.
ஏழ்றா
மகதையாள் அது உண்டியலு.
இங்க ஒரு ஓட்டம் இருக்குண்ணா. எனக்கு ஓட்டம் இருந்தா எகன வேணாலும் பிடிக்கும்.
இருந்து என்ன பண்ண? இருந்து என்ன பண்ண
ஏழ்றா உன் புருஷன் கேட்கிறாருல்ல சொல்லு.
சொல்லு?
மட்டும் கேள கேள்வியா? பத்திரகாளி
பத்திரகாளி எப்படி உண்டானுச்சு?
9:30 அப்படி
சிவபெருமான பத்திரகாளி மிதிக்கிறதுக்கு காரணம் என்ன?
பத்திரக்காளி தானே?
இது எல்லாமே ஒரே கேள்விதான்.
இந்த தேவையில்ல.
இது எல்லாமே ஒரே கேள்விதான், ஒரே கதை தான்.
யாரை யார் மிதிச்சது?
சிவபெருமான பத்திரகாளி வந்து மிதிச்சிருப்பா தெரியுமா? கையில வந்து ஒரு தலை மட்டும் இருக்கும் தெரியுமா?
ஆமா,
அந்த தலை யாரு? எதுக்காக சிவபெருமான வந்து பார்வதி மிதிக்க காரணம்?
அவங்க குடும்பத்தை பத்தி கேட்கவே கேட்காதீங்க.
ஏன் பிடிக்காதா? ஏன்?
அவங்க குடும்பத்துக்கு நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. எனக்கு அவங்க ஐயோ, எனக்கு அவங்க யாரை வேணாலும் பேசுங்க, ஆனா அவங்க குடும்பத்தை மட்டும் என்ன பேசாதீங்க.
ஏய் ஏடா, உனக்கும் சிவபெருமானுக்கும் உன் குடும்பமா?
சிவபெருமான் குடும்பமே என்னை பிடிக்கவே. இன்னொரு வட்டம் அவங்கள பத்தி பேசாதீங்க.
அப்புறம் வேற என்ன கேள்விதான் கேட்கறது?
என்ன வேணாலும் கேளு, ஆனா சிவபெருமான் குடும்பத்தை பற்றி அவங்க.
சிவன்
ஏய், அவங்கள பத்தி பேசாத இருக்கீங்கல்ல.
நான் பேசிக்கிறேன், நீர் இப்ப பாரு, சாமியாரை மிரட்டி வரேன் பாரு. சிவபெருமானை பார்வதியாகப்பட்டவள் காலில் மிதித்து ஒரு தலையை வச்சிருப்பாங்க.
ஆ. அந்த தலை யாரு?
ஏன்னா அன்னைக்கு கோயில் கிடா வெட்டு.
ஏண்டா, கிடா வெட்டுனாக்கா கிடாவோட தலை ஆ?
எந்த தலை? ஏய், என்ன தலை? தலை என்ன தலை?
மனித தலை.
தெரியாது, ஆனா மயிரை மட்டும் புடிச்சிருப்பான்.
ஒரு அசுரன்.
அசுரன்.
அந்த அசுரனோட பேர் என்ன?
அரக்கன்.
அரக்க. ஏய், அசுரன் அரக்கன் எல்லாம் ஒண்ணுதான்.
ஒண்ணுதானா? அந்த அரசன் ஏன்னா இந்த ஒரு அளவு தானே என்ன?
சொல்லு.